அனைவருக்கும் வணக்கம். அரசு புறம்போக்கு நிலங்கள்ல நம்ம ஆக்கிரமிச்ச சொத்தை வந்து நம்ம பட்டா போட்டு வச்சிருப்போம். இல்லை அப்படின்னா நம்ம அப்பா காலத்துல பட்டா போட்டு வச்சிருப்போம். ஆஹா, நம்ம வந்து எல்லாமே பட்டா போட்டு வச்சிட்டோம், நம்ம லேண்ட் வந்து ரொம்ப சேஃபு அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. அதுதான் இல்லை. அந்த மாதிரி நிலங்கள்ல எந்தெந்த வகையா பிரிச்சு ஒரு 5-6 வகையை பிரிச்சிருக்காங்க. அந்த மாதிரி லேண்ட்லாம் மீண்டும் வந்து கேன்சல் பண்றாங்க. அந்த பட்டா செல்லாதுன்னு சொல்ல போறாங்க. அதுக்கான ஒரு முன்னோட்டமாக தான் ஒருத்தர் நீதிமன்றத்தில் வழக்கு திறந்திருக்காரு. அவருக்கு வந்து இந்த மாதிரி தீர்ப்புகள் வழங்கியிருக்காங்க. அதே தீர்ப்புகள் நமக்கும் வரலாம். அதனால வந்து இந்த மாதிரி இடங்கள்ல உள்ள நிலங்களை பட்டா இருந்தாலும் சேஃப் இல்லை. அதை நீங்க புரிஞ்சுக்குங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். இந்த வீடியோவை நீங்க முழுமையா பாருங்க. நம்ம சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. தொடர்ந்து நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் அனைத்தும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரணும் அப்படின்னா சைடில் உள்ள ஆளுங்கிற பட்டனையும் நீங்க டச் பண்ணுங்க. இப்போ நம்ம வீடியோக்களை போகலாம். அதாவது சிவகங்கை மாவட்டம் சாலை கிராமத்தில் உள்ள ராதாகிருஷ்ணன் அப்படின்ற ஒரு தனி நபர் வந்து உயர்நீதிமன்றத்தில் ஒரு கேஸ் போட்டிருக்காரு. அந்த வழக்குல என்ன சொல்றாரு அப்படின்னா, 2007, அதாவது அப்படின்னா வந்து 2007க்கு பிறகு கம்மாய் புறம்போக்குகளை தனி நபர்களுக்கு பட்டா வழங்கியிருக்காங்க கவர்மெண்ட் ஆபீசர்ஸ். அந்த எங்கே வழங்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி பக்கத்தில் உள்ள எமனேஸ்வரம் அப்படிங்கிற ஒரு ஊர்ல கம்மாய் புறம்போக்க தனிநபருக்கு பட்டா வழங்கியிருக்காங்க. அது சம்பந்தமாக வந்து இந்த நீர்நிலை ஆக்கிரமிப்பு வந்து நீக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ராதாகிருஷ்ணனுங்கிறவர் ராமநாதபுரம் கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துருக்காரு. ஆனால் அந்த அவருடைய கொடுத்த மனுவை சரியா ரெஸ்பாண்ட் பண்ணாம விட்டதுனால அவர் கோபம் அடைஞ்சு அவர் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு திறந்துட்டாரு. அந்த வழக்கு துறந்த காரணத்தினால அந்த உயர்நீதிமன்றத்துடைய நீதிபதியான MS Ramesh மற்றும் மரியா கிளிட் அப்படின்ற ரெண்டு பேருமே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீர்நிலை ஆக்கிரமிப்பு பொறுத்தளவு வந்து யாருமே வந்து பட்டா போடக்கூடாது. அப்படி பட்டா போட்டு கொடுத்திருந்தாலும் அவங்களுக்கு உடனடியாக அந்த பட்டாவை கேன்சல் செஞ்சு அது மீண்டும் நீர்நிலை புறம்போக்காத்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு வழங்கிட்டாங்க. இதை பார்த்து தான் வந்து எல்லாருமே அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. என்னன்னா, சில பேர் வந்து நீர்நிலை புறம்போக்க பிளாட்டு போட்டு வித்துருக்காங்க. அதே போல் வந்து நிறைய பேர் பட்டாவே மாத்திட்டாங்க. அப்பா நமக்கு நீர்நிலை புறம்போக்கு எல்லாமே பட்டா மாத்திட்டோம், இனிமே எந்த கவலையும் இல்லை அப்படின்னு சொல்லி சென்னை இந்த மாதிரி பெரிய பெரிய நகரங்களில் உள்ளவங்களாம் சேஃபா இருக்கிற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. அது முற்றிலும் தவறு. என்றைக்கா இருந்தாலும் நீர்நிலை புறம்போக்கா இருந்தது, அதுக்கப்புறம் தான் பட்டா புறம் வாங்கியிருக்கோம் அப்படின்னா என்னைக்கா இருந்தாலும் அதை வந்து அப்பீல் பண்ணி அப்பீல் பண்ணி அதை வந்து கேன்சல் செய்ய முடியும். அதனால அந்த நீர்நிலை புறம்போக்கா இருந்தது அப்படின்னா ஈசி போட்டு பாருங்க, ஒரு 30 வருஷத்துக்கு பாருங்க. அப்படி இருந்தது அப்படின்னா அந்த மாதிரி நிலங்களை தயவு செய்து வாங்காதீங்க. ஏன்னா ஒரு 10 வருஷம் 15 வருஷம் ஈஸி போட்டுட்டு இதுல எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி வாங்கிடுறீங்க. அது முற்றிலும் தவறான ஒரு நம்ம சம்பாரிச்ச காசு எல்லாமே அதில் போடுறோம். அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக நீர்நிலை புறம்போக்குக்கு தற்போது பட்டா இருந்தாலும் தயவு செய்து அந்த மாதிரி நிலங்களை வாங்காதீங்க. அது போக வந்து அரசு வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்க போறாங்க. ஏன்னா வந்து வெள்ளம் இந்த மாதிரி காரணத்தினால இந்த நீர்நிலை புறம்போக்கு ஆக்கிரமிப்புக்கு கடுமையான எந்த விதமான ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லை. அதே மாதிரி அரசே வந்து ஆக்கிரமிச்சிருந்தாலும், அரசு ஆக்கிரமிச்சு அதில் பஞ்சாயத்து போர்டு கட்டியிருந்தாலும் சரி, அதே மாதிரி ஹாஸ்பிட்டல் கட்டியிருந்தாலும் சரி, அது எல்லாத்தையுமே கேன்சல் செய்யறதுக்கு உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து அவங்க கண்டிப்பாக உத்தரவு போட்டிருக்காங்க. அதனால மீண்டும் மீண்டும் சொல்றேன், நீர்நிலை புறம்போக்காக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு பட்டா இருந்ததுனாலும் அதை தயவு செய்து வாங்காதீங்க. இதே போல் நல்ல தகவல்கள் நல்ல செய்திகள் இருந்தால் கண்டிப்பாக தொடர்ந்து நம்ம சேனலில் வீடியோ போடுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.